60 வயதிற்கு பிறகும் பெரும்பாலானோர், குறிப்பாக அரசாங்க பணியாளர்கள் இன்னும் சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியோடும் இருப்பதால் பணி ஓய்வு வயது வரம்பை 60இலிருந்து 65ஆக நீட்டிப்பது குறித்து அரசாங்கம் ஆலோசித்தும் பரிசீலித்தும் வருகிறது. மூத்தவர்களின் திறனாற்றலை பயன்படுத்த விரும்பும் அரசாங்கத்தின் எண்ணம் வரவேற்புக்குரியதாக இருந்தாலும் புதிய பட்டதாரி மாணவர்களிடையே வேலையில்லா திண்டாட்டத்தை ஏற்படுத்தி அவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கிவிடும் என்று மலாயா பல்கலைக்கழக இந்திய ஆய்வியல் துறையின் பகுதி நேர விரிவுரையாளர் முனைவர் கிருஷ்ணன் மணியம் தெரிவித்தார்.
பலரும் இன்னும் வேலை சந்தையிலே 65 வயது வரை இருந்தால் இளைஞர்கள் வேலை சந்தையில் வரும் பொழுது அவர்களுக்கான இடம் போதாமல் போய்விடும். எனவே இந்த 65 வயது வரம்பினை நாம் ஒரு சில துறைகளுக்கு மட்டுமே வைத்திருந்தால் நலமாக இருக்கும். உதாரணத்திற்கு பல்கலைக்கழக நிலையில் இருக்கக்கூடிய பேராசிரியர்கள், பிறகு மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் போன்ற இந்த துறைகள் 65 வரை வேலை செய்வதற்கான அனுமதியை வழங்கலாம்.
அதே வேளையில் அதிக மன உளைச்சல் மற்றும் சவால் நிறைந்த பணிகளில் வேலை செய்யும் ஆசிரியர்கள், அமலாக்க தரப்பினர்கள், கணக்கியல் துறை சார்ந்தவர்களின் வேலை வயதை 65 வரையில் நீட்டித்தால் அது அவர்களுக்கு கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்தலாம். அது மட்டுமின்றி 60 வயதிற்கு மேல்தான் பிள்ளைகள் மற்றும் பேர பிள்ளைகளோடு நேரத்தை செலவிட வேண்டுமென்றும் பலரும் விரும்புவர். இன்னும் சிலர் பக்தி சுற்றுலா உள்ளிட்ட சுற்றுப்பயணங்களிலும் ஈடுபட விரும்புவர். இந்நிலையில் அவர்களின் பணி காலத்தை மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீட்டித்தால் அதுவே அவர்களுக்கு தேவையற்ற மன மற்றும் உடல் உபாதைகளை ஏற்படுத்தலாம் என்று முனைவர் கிருஷ்ணன் மணியம் விவரித்தார்.
காரணம், 60 வயதிற்கு பின்னாலே பலரும் நோய்வாய்ப்படக்கூடிய ஒரு நிலையில் இருப்பார்கள். தங்களுடைய ஆரோக்கியத்தை நல்ல முறையிலே செய்யாவிட்டால். பின்னர் நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த சமுதாயத்திலேயே நாம் ஒரு சிலரை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு மன உளைச்சல் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். எனவே 60லிருந்து 65 வரை வயது வரம்பை உயர்த்துவது என்பது ஒரு சில துறைகளுக்கு மட்டுமே பொருந்தும் என்று கூறலாம்.
அதே வேளையில் தாங்கள் பட்டம் பெற்ற துறைக்கான வேலை வாய்ப்பு குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் கிடைக்கவில்லை எனில் இளைஞர்களும் வெளிநாடுகளுக்கு செல்வதில் முனைப்பு காட்டத் தொடங்குவர். இதனால் உள்நாட்டில் திறமை மற்றும் புத்தாக்கமிக்க இளைஞர்களின் எண்ணிக்கை குறைவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் உள்ளதால் அரசாங்கம் இவ்விவகாரத்தை பல கோணங்களில் ஆய்வு செய்து தீர்மானிக்குமாறும் முனைவர் கிருஷ்ணன் வலியுறுத்தினார்.